பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் பி குரு தலைவரும் நிறுவனரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கார்த்திக். ரொம்ப ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு வாழ்க்கை.
ஆமா, இங்கேயும் பரபரப்பா போயிட்டு இருக்கு தமிழகமும் இங்க இந்தியாவும். அதுல பார்த்திருப்போம், operation sindhoor இந்த பாராளுமன்றத்துல 16 மணி நேரம் டிபேட் நடந்துச்சு. பட் அதுல இன்னொரு சம்பவம் சைட்ல நடந்திருக்கு. இந்த operation sindhoor ஒட்டி வெளியிட்ட செய்திக்காக washington post வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன கதை அப்படின்னா, தவறான செய்தி, மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தவறான செய்தி என்ன பரப்பினாங்க?
இது முதல் தடவை இல்ல வாஷிங்டன் போஸ்ட் பண்ற விஷயம். இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு தெரிஞ்சே விஷமம் பண்றாங்களோங்கிற ஒரு ஐயப்பாடு வருது. ஏன்னா இது நாலாவதோ அஞ்சாவதோ முறை இது பண்ணிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். இப்போ operation sindhoor நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த டயத்துல வந்து 2-3 தப்பான செய்திகளை இவங்க போட்டிருக்காங்க வாஷிங்டன் போஸ்டுக்கு. இதை பண்ணிது வந்து ஒரு இந்தியால இருக்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க பேரு கரிஷ்மா மேரோத்ரா. I think அவங்க பேரு கரிஷ்மா மேரோத்ரான்னு நினைக்கிறேன். மேரோத்ரா கரெக்ட், எனக்கு ஃபர்ஸ்ட் நேம் என்னன்னு ஞாபகம் இல்லை. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ஒரு பிரசார் பாரதியில ஒரு எம்ப்ளாயி ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்த ஒரு மெசேஜை எடுத்துக்கிட்டு அதை உண்மை அப்படின்னு பப்ளிஷ் பண்ணிடுறாங்க வாஷிங்டன் போஸ்ட்ல. அது உண்மை இல்லைன்னு 2 நாளுக்கு அப்புறம் வருது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்து அதுக்கு வந்து ஒரு சால்ஜாப்பு பண்றாங்க, இல்ல இது மாதிரி நான் பண்ணேன் அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அது மக்கள் யாரும் எடுத்துக்க தயாரா இல்லை. அப்ப என்ன ஆச்சுன்னா, சூடு ஏற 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 கடைசியில அவங்களால ஃபுல்லா சொல்ல வேண்டியிருந்தது, நான் எழுதின ஆர்டிக்கல்ல நிறைய குறைகள் இருந்திருக்கின்றன அப்படின்னு 1 2 3 4 5 இதுக்கு வந்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு. பட் இது வந்து முதல் தடவை இல்ல கார்த்திக், இது வேணும்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க. பாகிஸ்தான் வந்து மரண அடி வாங்கியிருக்காங்க ஆபரேஷன் சிந்தூர்ல. இவங்க சொன்ன 2 நியூஸ் சொல்றேன், ரொம்ப ஏதாவது இந்த நகைப்புக்குரிய விஷயமா இருக்கும். என்ன முதல் விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாகிஸ்தானின் பிரைம் மினிஸ்டர் வந்து சரண்டர் ஆகிவிட்டார் அப்படின்னு. யார்கிட்ட சரண்டர் ஆகுது? அவர் என்ன ராஜினாமா கொடுத்துட்டு போவார், என்ன சரண்டர் ஆகுது? ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, இவரை வந்து கூல தூக்கிட்டாங்க, ஆசிம் முனீரை கூல தூக்கிட்டாங்க அப்படின்னு. ரெண்டுமே அபத்தமான செய்திகள். இந்த ரெண்டுமே வந்து இவங்க சொல்றாங்க எனக்கு வாட்ஸ்அப்ல வந்தது அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு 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 பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இது ஒரு இன்ஸ்டன்ஸ். இது மாதிரி பல விஷயங்கள் ஆயிருக்கு. அவங்க வந்து 6 ரஃபேல வீழ்த்தினோம், 4 ரஃபேல வீழ்த்தினோம், 5 ரஃபேல வீழ்த்தினோம் அப்படின்னு பாகிஸ்தான் என்ன சொன்னாலும் உடனே வந்து இந்த நம்ம ஜால்ரா கூட்டம் இருக்க, உடனே அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்தியா வந்து தன்னுடைய லாஸ சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு. இதெல்லாம் மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்றது. இதை திருப்பி எடுத்து அவங்க வந்து பாருங்க அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு பொய்ய வந்து அவங்க உருவாக்குறாங்க. அந்த பொய்யை உருவாக்கின பொய்யை வந்து இவங்க மெய்யாக்குற மாதிரி இவங்க அதுக்கு ஆமோதித்து ட்வீட் போடுறாங்க. இதை சொல்லி இதை வச்சு இது புதுசா வந்து ஒரு கதை, பாருங்க அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு. இது இந்த விஷயம் தெரியுங்களா? 4 ரஃபாயில் விழுந்தது, 5 ரஃபாயில் வீழ்த்தணும் அப்படிங்கிற அந்த கதை தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு?
ரஃபேல் வீழ்த்தினாங்க பாகிஸ்தான் சொன்னாங்க. பட் அதுக்கோட பின்னணி நீங்க சொல்றது என்ன?
ஆமா,
அது அதானே பாகிஸ்தான் சொன்னாங்க, நாங்க ரஃபேலே வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. சோ இது பாருங்க என்னன்னா, டிகாய் ட்ரோன் ஒன்று. டிகாய் ட்ரோன் அப்படின்னா, டிகாய் அப்படின்னா வந்து தன்னைத்தானே வேறு ஒரு நபர் மாதிரி காட்டிக்கொள்ளும் ஒரு கருவி. ட்ரோன்னா எல்லாருக்கும் தெரியும், காத்துல பறக்கக்கூடிய விஷயம். இந்த டிகாய் ட்ரோன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரஃபாயில் விமானம் சைஸுக்கு இருக்கும், சரியா? சோ இவங்க என்ன பண்றாங்க, இது வந்து என்ன பண்ணுது, டீகாய் தன்னை தவறாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது. இந்த டீகாய் என்ன பண்ணுதுன்னா, நான் ரஃபாயில் நான் ரஃபாயில் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குது. சோ இவங்க என்ன பண்றாங்க, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற சீனா S-300 knock off, அதாவது காப்பி, S-300 copy மிஷினை வச்சு ஆஹா ராஃபாயில் வருது உடனே வீழ்த்துவோம் அப்படின்னு உடனே வீழ்த்திட்டாங்க. இது என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா வந்து இவங்க எங்க வச்சிருக்காங்க ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த போலி இதை அமிச்சாங்க, டிகாய் ட்ரோன் அமிச்சாங்க. ஸோ இதெல்லாம் விழுந்துருது. அதனுடைய வேலை வந்து போய் சண்டை போடுறதுக்கு இல்ல, அதனுடைய வேலை என்னன்னா எந்த இடத்துல ஏடிஎஸ் இருக்கு அப்படிங்கிறத கரெக்டா லாட்டிடியூட் லாங்கிடியூடோட கோஆர்டினேட்ஸோட காட்டிடுறது. அடுத்தபடியா என்ன பண்றாங்க இந்தியா, 2 நாளுக்கு அப்புறம் போய் துவம்சம் பண்ண வந்துடுறாங்க எல்லாத்தையும். சோ இவங்க வந்து இந்த அளவு கூட இவங்களுக்கு புரிதல் இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல மேலும் வந்து நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நிறைய சீன உதவியாளர்கள், உதவியாளர்னா சீன ராணுவ வீரர்கள் இவங்களுக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க. இதெல்லாம் ட்ராக் பண்ணது ராணுவ வீரர்கள் சீனாக்காரங்க தான். சோ ஆட்டாளுக்கு மோட்டாள், மோட்டாளுக்கு முண்டி குதிரை, அப்படிதான் போயிட்டு இருக்குது. சோ இவங்களுக்கு வந்து
washington post நீங்க சொல்ற மாதிரி இது முதல் தடவை கிடையாது. நம்ம இது கொரோனா டைமா இருக்கட்டும், கங்கையில வந்து பிணங்கள்லாம் மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பையில இருந்தே வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றாங்க.
ஆமா ஆமா
பட் அந்த வாஷிங்டன் போஸ்ட் எழுதுறதுக்கு, இந்த மாதிரி இந்தியாவை எதிர்த்து எழுதுறதுக்கு ஒரு காசு தரதாகவும் நம்ம சில பேர்களை அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணி பாக்குறாங்க.
ஆமா
இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, அவங்களோட அஜெண்டா என்ன?
ஆமா. அஜெண்டா ஒண்ணும் இல்லைங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, வாஷிங்டன் போஸ்டா இருக்கட்டும், நியூயார்க் டைம்ஸா இருக்கட்டும், பிபிசியா இருக்கட்டும், எல்லாருமே விலை போயிட்டாங்க. எல்லாருமே விலை போயிட்டாங்க. விலை போனது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழு மாதிரி இருக்கு. அதுல இருந்து நீங்க போய் தேடினீங்கன்னா அதுல யாரும் ரிஷி மூலம் நதி மூலம் தெரியாதுங்கிற மாதிரி தெரியாது உங்களுக்கு. ஆனா இவங்க வந்து கன்சிஸ்டன்டா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
இந்தியாவை தாக்கணும், அப்புறம் ஹிந்துக்களை தாக்கணும், முடிஞ்சா கையால இல்லைன்னா வாயால, இது மாதிரி இதெல்லாம் பண்றவங்க யார் இருப்பாங்க? உங்களுக்கு ரெண்டு தான் தெரியுது, பாகிஸ்தான் இல்லைன்னா சீனா. சீனா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, பாகிஸ்தான் எங்களுடைய ஒரு புது மாநிலம் மாதிரி அப்படின்னு. மாநிலம் தானே இது, ஸ்டேட்
மாநிலம் தான், மாநிலம் தான்.
மாநிலம், எங்களது புது மாநிலம் அப்படின்னு 23வது மாநிலம் என்ன சொல்லிருக்காங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்ல. ஸோ இது மாதிரி இவங்க வந்து எல்லா ஏவுகணைகளும் நீங்க போடுறது, அதுல என்ன ஆகுதுன்னா அங்கங்க இது போட்டு வாக்கரிசி போடுறாங்க. இது என்ன பண்றாங்கன்னா, வாஷிங்டன் போஸ்ட்ல இந்த அம்மையார் வந்து ஃபுல் டைம் எம்ப்ளாயி இல்லை, இவங்க வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதினா அதுக்கு சில ரொக்கம் கிடைக்கும், அவ்வளவுதான், பர் ஆர்டிக்கல் பேசிஸ். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் ப்ரொஃபைல்ல பாத்தீங்கன்னா அப்படியே இந்த ஒரு பீத்திக்கிறாங்க, நான் ஒரு வாஷிங்டன் போஸ்ட் ரிப்போர்ட்டரு, நான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ரிப்போர்ட்டரு, அந்த எல்லாத்துக்கும் நான் ரிப்போர்ட்டர் அப்படின்னு போய் ஏதோ ஒரு ஆர்டிக்கல் எழுதி அந்த ஆர்டிக்கலுக்கு வந்து உபயோகம் கிடைச்சா அது வந்து நீங்க வந்து ஃபுல்லா இதாக முடியாது. You are just a guest contributor. அதுலயும் பண்ண கான்ட்ரிபியூஷன்லாம் ஒரே தவறுகள். இது ஒருத்தர் மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய புல்லுருவிகள் இருக்காங்க இந்தியால, எல்லாரும் இதுதான் பண்றாங்க. இவங்கெல்லாம் எங்க தெரியுமா முன்னால் இருந்தாங்க? ஸ்க்ரோல்ல இருந்தாங்க, இந்த லெஃப்ட் லீனிங் ஐடியாலஜி மேகசின்ல தான் இவங்களும் ஸ்க்ரோல்ல இருந்திருக்காங்க, இந்த அம்மையாரும் ஸ்க்ரோல்ல இருந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி இவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்தியாவை வந்து மட்டம் தட்டுறதுல ஒரு சந்தோஷம்.
அப்ப இங்க இருக்கிற இந்திய பத்திரிகை, இங்க இருக்கிற ஆன்டி கவர்மெண்ட், ஆன்டி மோடி அவங்க கூட வந்து வாஷிங்டன் போஸ்ட், நியூயார்க் டைம்ஸ் எல்லாம் வந்து தொடர்புல இருக்காங்களா? அப்படியே ஒரு கூட்டமைப்பா இருக்காங்களா அவங்க?
சாத்தியக்கூறு இருக்கு, சாத்தியக்கூறு இருக்கிறது. நான் வந்து இருக்காங்க இல்லைன்னு சொல்றதை விட சாத்தியக்கூறு பலமா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், யாருக்கு வந்துங்க பொய் சொல்லி என்ன பிரயோஜனம்? அமெரிக்காவுக்கு தெரியுது, அமெரிக்கானுடைய டிஃபென்ஸுக்கு தெரியும், ட்ரம்ப்னுடைய சுச்சுவேஷன் ரூம்ல என்ன நடக்குதுன்னு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அதனால இது இப்படி சொல்றதுனா என்ன ஆச்சு கடைசியிலன்னு சொல்றேன் நான். அந்த மே டைம்ல operation sindhoor ஆற டைம்ல வந்து நான் இங்கதான் இருந்தேன், இந்தியாவில தான் இருந்தேன். நான் திரும்பி 23ஆம் தேதியோ நம்ம திரும்பி போனேன். அங்க நான் பேசின எல்லாருமே வந்து ஐயோ இந்தியா இப்படி படுதோல்வி அடைஞ்சு கொடுத்தா பாகிஸ்தான் கிட்ட அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட துக்கம் விசாரிக்கிறாங்க. நான் சொன்னேன், அடப்பாவி, நியூஸ் எப்படி இவ்வளவு அமெரிக்கன்ஸ், ஆமா
அமெரிக்கன்ஸ் அமெரிக்கன்ஸ் எல்லாருமே. ஓ ஓ
இந்தியா இது மாதிரி படுதோல்வி அடைஞ்சுட்டா எங்கேந்திரா இது மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டேன்னா எல்லாம் இதுல வந்தது அதுல வந்தது எல்லாம் சரமாரியா கோட்ஸ் தராங்க. எல்லாமே என்னன்னா முதல்ல ஒருத்தர் சொல்லுவான் பொய்ய, அந்த பொய்ய உடனே தண்டோரம் அடிச்சிருவாங்க, டப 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 டபன்னு எல்லாரும் தூக்கி வச்சு ஆஹா இந்தியா தோத்துடுத்து அப்படின்னு. இதுல ஒருத்தர் வந்து எனக்கு இது வேற சொல்றாரு, பாருங்க பாகிஸ்தான் அவங்களுடைய சீஃப் ஆஃப் ஆர்மிக்கு வந்து ஃபீல்ட் மார்ஷல் ப்ரமோஷன் வேற கொடுத்துருக்கு அப்படின்னு. நான் நினைச்சேன் எங்க போய் முட்டிக்கிறது தலைய அப்படின்னு. இந்த அளவுக்கு பொய் சொல்றாங்க இவங்க. பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காதுங்கிறது எங்களுக்கு தெரியாது போல் இருக்கு.
இதே மாதிரி நம்ம இன்னொன்னு, நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களே சொல்லுவாரு, இந்த மாதிரி பத்திரிகையில எழுதுறது, குறிப்பா வெஸ்டர்ன் எழுதுறதுதான் வந்து இந்தியாவோட வெளித்துறை கொள்கையா இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அந்த மண்ணிலேயே அவர் வந்து பேசிட்டு வந்திருப்பாரு. இவங்களோட நோக்கம் குறிப்பா வந்து இந்தியாவை நோக்கி எப்படி இருக்கு?
ஆமா,
இவங்க சொல்றதுதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்காங்களா?
இல்ல இதுல என்னன்னா ஒரு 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 நாடு வந்து ஒரு திசையில போயிட்டு இருக்கு. அந்த திசையில போயிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு எத்தனை இன்னல்கள் வைக்கலாமோ அதெல்லாம் ட்ரை பண்றாங்க. உதாரணத்துக்கு மணிப்பூர்ல நடந்த விஷயம், அப்புறம் இப்போ இந்த மாதிரி நியூஸ்ல அடிக்கிற விஷயம், அப்புறம் ஏதாவது ஒரு பொய் புருடாவை விட்டு அதா போறது இதா போறது அப்படின்னு கதை விடுறது, இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஒரு 10 நாள் முன்னால நம்ம நியூ வியூவர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும், மியன்மார்க்குள்ள ரொம்ப ஆழமா உள்ள போய் இந்தியா 4 பெரிய பெரிய டெரரிஸ்ட் குழாம்களின் தலைவர்களை அப்படியே ஒரே டயத்துல சிங்க்ரோனைஸ்டா, சிங்க்ரோனைஸ்னா ஒரே டயத்துல 4 வேறு இடங்கள்ல போய் துவம்சமாக்கி வந்திருக்காங்க. இந்த 4 பேரும் சீனா கிட்ட பணம் வாங்கிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒண்ணு வந்து உல்ஃபா ஐ, இன்னும் 2 எனக்கு NSCN ஒன்று இருக்கு, அஞ்சாவது வந்து PLA, அதாவது People's Liberation Army of Manipur. அவங்க அது தங்களே பேர் மாத்திட்டு People's Liberation Army of Myanmar வேற மாத்திட்டாங்க. இந்த 4 பேர்லயும் எங்களுடைய தலைகள் எல்லாம் ஒரே டைம் தூக்கியாச்சு. இது வந்து எப்பன்னா ஜெய்சங்கர் அவர்கள் ஷி ஜின்பிங்கை சந்திக்கிறதுக்கு SCO meeting போனார்ல, அதுக்கு 2 நாள் முன்னால போய் பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க தெரியுமா? ஷி ஜின்பிங் எப்பப்பெல்லாம் வந்து நரேந்திர மோடியை வந்து பார்க்க வந்தாரோ அப்பெல்லாம் என்ன பண்ணுவாரு, ஏதாவது ஒரு உருட்டு விட்டுவாங்க. அங்க போய் அங்க வந்து LACல எங்கோ ஒரு இடத்துல வந்து அவங்க தாக்குதல் பண்ணுவாங்க. இவர் வந்து இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு. ஆனா இவருக்கு வரத்துக்கு முன்னால கரெக்டா தாக்குதல் நடக்கும். இவர் மகாபலிபுரம் வந்தாரு, அப்பவும் நடந்தது. அதுக்கு முன்னாடி சாபர்மதி ரிவர்ல வந்தாரு, அகமதாபாத் வந்தாரு, அப்பவும் நடந்தது. சோ இதை வந்து இந்தியா என்ன பண்ணிட்டு, ஓகே நீ இப்படிதானே பண்ணிட்டு இருக்க, உனக்கே உன்னுடைய ஃபார்முலா திருப்பி கொடுக்குறோம். இவங்க வந்து இந்தியா வந்து போய் இவங்களெல்லாம் தாக்கிட்டு அதுக்கப்புறம் போய் மீட் பண்றாரு ஜெய்சங்கர் ஷி ஜின்பிங்க. இப்படிதான் கொடுக்கணும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து அடி கொடுக்கறதானா இப்படிதான் கொடுக்கணும் இவங்களுக்கு. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
இறுதியான கேள்வியா காணல. பத்திரிகைகள் குறிப்பா நம்ம இங்க பார்த்திருப்போம், எந்த ஒரு பத்திரிகையும் வந்து ஆளுகிற அரசாங்கத்துக்கு இங்க ஒத்து வர்றது கிடையாது. அதே மாதிரி அந்த வெஸ்டர்ன் மீடியாஸும் இந்தியாவை எப்படி பாக்குறாங்க, அவங்களோட அஜெண்டா என்ன, ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தா உடனே வந்து டெமோக்ரஸி பாத்தீங்களா, பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ்ல வந்து இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னு உடனே அப்படி போயிடுறாங்க. சோ இவங்க எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது ஒரு கவர்மெண்ட்?
பத்திரிகைகள் வந்து லாஸ்ல ஓடிட்டு இருக்கு வெஸ்ட்ல, எந்த ஊர் எந்த நாடாலும் இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், இங்கிலாந்தா இருக்கட்டும். அதனால அவங்களுக்கு வந்து இவங்க கிட்ட காசு வாங்கிட்டு இவங்க சொல்ற மாதிரி சொல்றதுதான் அவங்களுக்கு ஏதாவது அட்லீஸ்ட் சேலரியாவது கொடுக்க முடியும். இது நிதர்சன உண்மை. சோ இது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த காசை வாங்கிட்டு இந்தியாவில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து இது மாதிரி சொல்லி அப்படி இவங்களே ஒரு ஆங்கிளையும் கொடுத்துட்றாங்க, இது மாதிரி சொல்லு, இது மாதிரி சொல்லி எழுதுங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில போய் ஏதாவது தொழாவுவாங்க, ஏதாவது ஒரு துருப்பு கிடைக்கிறதா, சின்னதா ஒரு துப்பு கிடைக்கும். அந்த துப்பை கடிச்சிட்டு அந்த துப்பை வந்து அப்படியே பெருசாக்குறது. நான் சொன்ன மாதிரி பிரசார் பாரதியினுடைய வேலை பண்ற ஒருவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டதை வச்சுக்கொண்டு இவங்க கை கட்டிட்டாங்க. இதுதான் நடக்குது எவ்ரி டைம். இவங்க பண்றதெல்லாம் இதுதான் நடக்கிறது. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து கண்டுக்கிறது இல்லை இதெல்லாம் பத்தியும். இந்தியா வந்து இதை கவுண்டர் பண்ணணும்னா இவங்கள மாதிரியே இந்தியாவும் மேற்கத்திய நாடுகள்ல தங்களுடைய ஆட்களை வச்சு, அதாவது அவங்களுடைய அவங்கள சப்போர்ட் பண்ற மாதிரி மக்களை வந்து சேனல்களை வச்சு அதை இவங்களுடைய உண்மையை வந்து வெளில கொண்டு வரணும் உடனுக்குடனே உடனுக்குடனே. இது பண்றது இல்லை நாம. அதனால்தான் வந்து இவ்வளவு பிரச்சனை வருது. இது பண்ணா நிறைய ஓரளவுக்கு இது இறங்கும், குறையும், கண்டிப்பா குறையும்.